இப்படி எலக்டோரல் பாண்ட் என்று சொல்லுகின்ற தேர்தல் நன்கொடையை ஒரு அரசியல் கட்சி ரகசியமாக வெளியே சொல்லாம வாங்குறது தப்புன்னு கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டு சொல்லிடுச்சு, ஆமா அயோக்கியத்தனம், வாங்கினது தப்புனாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், கோர்ட்டு சொல்லிடுச்சுல்ல, கரூரில் இருந்து கொண்டு நான் மோடிக்கு கேட்கிறேன், எங்களுடைய குற்றச்சாட்டு நீங்கள் அதானிக்கு உதவினீர்கள், எங்களுடைய குற்றச்சாட்டு நீங்கள் அம்பானிக்கு உதவினீர்கள், எங்களுடைய குற்றச்சாட்டு நீங்கள் பெரிய பெரிய நிறுவனங்களுக்கெல்லாம் உதவினீர்கள், எங்களுடைய குற்றச்சாட்டு 10% இருந்த அந்த வரியை, 22% இருந்த வரியை தனியார் கம்பெனிகளுக்கு 22% லாபத்தில் வரி, அதை 10% குறைத்தீர்கள். 1% குறைத்தாலே 50,000 கோடி. அப்ப 10% குறைச்சீங்கன்னா ஏறத்தாழ 50 லட்சம் கோடி. நீ யோகியனா இருந்தா மோடிக்கு சொல்லுகிறேன், இந்த 6,500 கோடி கொடுத்த கம்பெனி அது, நீ எந்தெந்த கம்பெனிக்கு சலுகை காமிச்சிருக்க, இந்த ரெண்டையும் சேர்த்தா மோடியை ஜெயில போடணுமா இல்லையா? பிஜேபிக்கு கொடுத்த 6,500 கோடியில் ஒரு 1000 கோடி ரூபாயோ 500 கோடி ரூபாயோ அதானி கொடுத்திருந்தால் அந்த 500 கோடி 1000 கோடி ரூபாய் மோடிக்கு போக வேண்டிய லஞ்ச பணம் என்று நான் சொல்லுவதில் என்ன தவறு இருக்கிறது? ஒரு நாள் மோடியை ஜெயிலிலே நிறுத்தி வழக்கு தொடர்ந்து அவளை நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டிய காலம் வரும். அதையும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற மகத்தான மனிதர் செய்யக்கூடும், செய்ய முடியும். எனக்கு ஒரு பயம், எனக்கு ஒரு சந்தேகம். பொது வாழ்க்கையில சந்தேகம் என்று வந்து விட்டால் தீர்த்து வைக்க வேண்டியது கடமை. 1,76,000 கோடி எங்க வச்சிருக்கேன்னு பாத்தீங்களே? இடி, இன்கம் டேக்ஸ், சிபிஐ எல்லாம் வந்தீங்களே, எல்லா வீட்லையும் சோதனை போட்டீங்களே. இப்ப அண்ணா மேல வேற 6வது டேப்புங்கிறாரு, 60 டேப்பை விடுமோன நான் பாத்துக்கிறேன். டேய், நீ சொல்ற மாதிரி குடியுரிமை சட்டத்தை நிறைவேற்றினால் ராஜாவே அகதி. இந்தியா 3 தடவை மந்திரியா இருந்தேன், 5 தடவை எம்பியா இருந்தேன், நானே அகதினா பாவம் இந்த ஊர்ல இருக்க அகமது பட்டேல் என்ன பண்ணுவாரு? இந்த ஊர்ல இருக்க ஐயூப் கான் என்ன பண்ணுவாரு?